கொஸ்டின்ஸ் ஏதாவது இருக்காமா?
வணக்கம் Prashanth சார், வாழ்த்துக்கள். ஐம்பதாவது படம், இன்னும் நூறாவது படம், இரநூறாவது படம் நிறைய நடிச்சு நிறைய வெற்றிகள் பெறணும்னு எல்லா சார்பாக வாழ்த்துறோம் sir.
Thank you Meenakshi sir, thank you.
Sir. அப்புறம் நிறைய படத்தில் நீங்கள் சிம்ரன் கூட வந்து ஜோடியாக நடிச்சீங்க. அவ்வளவு வெற்றி படங்கள், பாடல்கள் அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த படத்தில் உங்களுக்கு சிம்ரன் ஜோடி இல்லை அப்படின்னாங்க. ஆனால் ப்ரமோ சாங்ல மாத்திரம் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறதுக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இடைவேளைக்கு அப்புறம் சிம்ரன் கூட நடிச்ச அந்த கெமிஸ்ட்ரி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க.
கெமிஸ்ட்ரி வந்து கெமிஸ்ட்ரி மாதிரி இருந்தது. அந்த வார்த்தையை இன்வென்ட் பண்ணது நான் தான். ஜோடி நம்பர் ஒன் வச்சு ஜட்ஜில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சேன். பட் கெமிஸ்ட்ரி வந்து எஸ், ஒரு H two two H two O with some C carbon six with some sulphuric acid and little bit of carbon and nitric. Okay, nitric சேர்த்துக்கலாம். So the chemistry was really nice. And Simran இந்த படத்தில் என் கூட ஜோடியா இல்லையான்னு சொல்லிட்டு இன்னும் எனக்கு தெரியாது. அது நம்ம படம் பார்த்து பார்த்துக்கலாம். பட் சாங்கில் டான்ஸ் ஆன காரணம் வந்து அந்த சாங்லேயே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஸோ பார்க்கும்போது விஷுவல்ஸ் வரும்போது உங்களுக்கு தெரியல, you will understand. So thank you so much sir.
Prashanth sir, வாழ்த்துக்கள்.
Ah,
ஐம்பதாவது படத்துக்கு வாழ்த்துக்கள். ஒரு பியானிஸ்டா ஒரு பிளைண்டா நடிக்கும்போது அதுக்கு எப்படி இருந்துச்சு?
thank you Kavitha.
அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி எதுவும் ட்ரெயின் எடுத்துட்டீங்களா இந்த கேரக்டருக்காக?
ஒரு பிளைண்டாக நடி நடிக்கும் போது வந்து இந்த மேபி you know closing eyes கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். பட் கண்ணை திறந்துக்கிட்டே but same time I have to make you believe that I'm பிளைண்டுன்னு வந்து it was like a process தான். அண்ட் பட் என் கூட நடித்த நடிகர்களும் சரி எல்லாருமே it was they made very easy for me. முக்கியமாக என்னோட director our the way he extracted work out of me, I think all the credit goes my director.
Sir Prashanth sir, Prashanth sir, உங்க உங்க அப்பா உங்களுக்கு வில்லனா எப்ப நடிக்க போறாங்க?
Ah sir,
வில்லனான்னு நான் நிறுத்தினேன். ஆக்சுவலா பல பேர் சார் இதுக்கு விளக்கம் கொடுத்தாங்க நிறைய யூடியூப் இதுலலாம். ஆனா உங்களோட வாழ்க்கையில தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவர் நீங்க. உங்களோட வெற்றிக்கு அவர் தான் காரணம். ஒரு மனுஷன் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஹீரோவாகவே இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது பேக் போன் சார் தான். ஆனா இது தெரியாம பல பேர் பல விஷயங்கள் பேசுறாங்க. அதுக்கு சார் விளக்கம் கொடுத்துட்டாரு. இப்போ உங்க விளக்கம் வேணும் எங்களுக்கு.
இல்லை நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து இப்போது நான் அவர் சேர்ந்து நடிச்சேன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸாக தான் நடிப்போம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் நடிப்போம், ரெண்டு ஹீரோஸ் நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ ஹீரோ ஹீரோ தான் அந்த அந்த மல்டி ஸ்டார் மாதிரி தான் நடிப்போம் தவிர்த்து வில்லனாக வந்து சான்ஸே கிடையாது. ஏன்னா அவர் ட்ரை பண்ணாலும் வில்லன் இருக்க முடியாது அவரால். அதனால் ஸோ நான் அவர் சேர்ந்து நடித்தா கண்டிப்பாக ரெண்டு ஒரு ஆக்ஷன் பேக்ட் ஒரு ஹீரோ, ரெண்டு ஹீரோ சப்ஜெக்டாக இருக்கும்.
Sir Prashanth sir, sir இங்கே sir Prashanth sir.
One second sir.
Okay.
அவருடைய த வே ஒரு டேரக்டராக ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து சீன் எக்ஸ்பிளைன் பண்ணுறதும், அந்த சீன் அந்த நடிக்கும் போது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டு ரொம்ப, அதாவது ரொம்ப எக்ஸ்பிளைன்லாம் பண்ணாமல் தி வே எக்ஸ்பிளைன்ஸ், அதை அது வே அவங்க ஆர்டிஸ்ட் கிட்ட என்ன சொன்னால் அவருக்கு என்ன வேணுமோ அதை எப்படி எடுக்க முடியும்னு சொல்லிட்டு நான் அதை தூரத்துலேருந்து பார்த்துட்டே இருப்பேன். அந்த ஃப்ரீடம், அதாவது அவர் எடுத்து அவர் என்ன பண்ணுவார்னா அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து போயிட்டு இப்படி தான் அப்படிலாம் இல்லை, அவருக்கு என்ன வேணும்னு தெரியும், அது சொல்றதுல அழகாக பார்த்து அழகாக வந்து ஹீல் எக்ஸ்ட்ராக்ட் the work. இதுக்கு சேச்சி அழகாக வரும் சொல்றாங்க, மற்ற டேரக்டர்ஸ் அவ்வளோவா எக்ஸ்பிளைன் பண்ணது இல்லையா?
Prashanth sir சரிங்க சார், அப்பாவை தாண்டி டைரக்டர் சரிங்களா, எல்லாமே வந்து அவர் தான்.
sir
ஆனால் டைரக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா எல்லாருக்கும் பேமெண்ட்லாம் செட்டில் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க.
ஆமா, படமே தான் பேமெண்ட்டுங்க.
உங்களுக்கு பண்ணாரா?
இந்த படமே தான் என் பேமெண்ட்டு. இதுக்கு மேலே பெரிய பெரிய பேமெண்ட் என்ன இருக்க முடியும்?
Prashanth சார், அருள்ராஜா படத்துக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
அப்புறம் அந்த படத்தில் ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே பேனரில் படம் இருக்குது, ஸ்டில்ஸ் இருக்குது. பட் தனியாக அந்த கூலிங் கிளாஸ்க்கு மட்டும் ஒரு ஸ்டில் போட்டிருக்கீங்களா? அது அதுக்கு அதுக்கும் படத்துக்கு ஏதாவது முக்கியம் இருக்கா, முக்கியத்துவம்?
அதாவது ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் சரி, அந்த இருக்கிற அந்த யூஸ் பண்ண ஆக்சசரியும் சரி, ஒரு அர்த்தம் இருக்குது இந்த படத்தில். இந்த படத்தோட இந்த படம் நாங்கள் பார்த்து வந்து ரீமேக், அதை ரீமேக் பண்ண காரணமே, அதான் ரீமேக் மாற்றிட்டேன், ரீமேக் பண்ண காரணமே ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்கும் படத்தில். அவ்வளோ அழகான ஒரு ஸ்கிரிப்ட், அருமையான ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே. அதை இந்த படத்தை வந்து தமிழுக்கு ஏற்ற மாதிரி அப்பா வந்து அதை மாற்றின விதமோ அவர் எடுத்த விதமோ நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நான் இந்த மூணு லாங்குவேஜ், இந்த எந்த லாங்குவேஜ் எடுத்திருந்தாலும் இந்த நம்ம தமிழில் எடுக்கும்போது அந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் சரி, ப்ரொடக்ஷன் வேல்யூ சரி, ரெண்டுமே வந்து மிக பெரிய செலவில், அதாவது ரியலி கான் அதை ஃபுல் ஆல், அதை இதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது அந்த படத்துக்கு. எதுவாக இருந்தாலும் இப்போ ப்ரோமோ சாங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் ஆடி இருக்கலாம், அப்படி இல்லாமல் ஒரு you know ஒரு பிரபுதேவ மாஸ்டர் வச்சு, அப்புறம் சாண்டி, அதுக்கப்புறம் டான்சர்ஸ் ஃப்ரம் பாம்பே, அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயினாக வந்து இந்த பாட்டுக்கு வந்து பாட வந்து குரல் வந்து அனிருத் அவருக்கு வந்து தனியாக வந்து இன்னும் we made sure that everything is the best that can happen. So அந்த மாதிரி விதத்தில் வந்து I think Appa's made a wonderful job.
Urvashi madam, இங்க இங்க ஊர்வசி மேடம், ரவிக்குமார் சார் கொஞ்ச நேரம் முன்னாடி பேசும்போது உங்களை பத்தி ஒன்னு கமெண்ட் பண்ணாரு. உங்களுக்கு ஊர்வசின்னு பேர் வச்சதுக்கு ராட்சசின்னு பேர் வச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் எல்லா படத்துலயும் அசத்திடுவாங்க அப்படின்னு வந்து பாராட்டிட்டு போனாரு. பொதுவா பல டைரக்டர்ஸ் உங்க நடிப்பு, நாங்க ரசிகர்கள், பத்திரிகை எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறோம். இப்படி ஒரு பேர் தமிழ் சினிமாவில எடுத்ததை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு சந்தோஷம்தான். நம்ம தனியாக ராட்சசிங்கிற வார்த்தை மத் அது மட்டுமே அண்டர்லைன் பண்ணோம்னா க- கண்டிப்பா நடிப்பு ராட்சசி புரியும் இல்ல. தனியா இப்ப லாங்குவேஜ் தெரியாம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் கத்துக்கிறவங்க வந்தாங்கன்னா ஊர்வசி வந்து ராட்சசின்னு சொல்றாங்க. சிச்சோ பாவம், ஏன் இந்த ஊருக்காரங்க வந்து அவங்க பேர் ராட்சசின்றாங்க, அவங்க தான் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்களே அப்படின்வாங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய மதிப்பிற்குரிய கமல் சார் அவர் தான் முத முதல்ல அந்த வார்த்தை சொன்னார். அதனால இது இன்ன வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்புறம் எனக்கு இது தாயகம் மாதிரி, தமிழ் சினிமால இருந்து தான் நான் வந்தேன். ஸோ இங்க எனக்கு வந்து என்ன பட்டம் கொடுத்தாலும் என்ன பேர் கொடுத்தாலும் அது எல்லாமே என் கிரீடத்துல, நடிகைங்கிற ஒரு கிரீடத்துல இருக்கக்கூடிய ஒரு வைரங்கள் மாதிரி, ரத்னங்கள் மாதிரி தான் நினைப்பேன். அது எல்லாமே ஒரு உங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Prashanth சார், நான் இங்கே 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 பாலன்.
பாலன்.
ஆ பாலு சார்.
இப்போ அந்த பிரபுதேவா அந்த டான்ஸ் பண்ணீங்களா, அவர் என்ன சொன்னார் அந்த அந்த பாட்டை பற்றி?
நீங்கள் அவரை தான் கேட்கணும். அவர் சொன்னதை நான் நான் பண்ணேன். அது எவ்வளோ தூரம் சொல்லிட்டு அது ஆடியன்ஸோட அப்ரிசியேஷனும் அண்ட் கண்டிப்பாக வந்து எல்லாரும் பிடிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ I think அது அவர் தான் சொல்லணும். அந்த I think it's come out well.
Prashanth sir, பொதுவாக அந்த விஜய் சார் வந்து மற்ற படங்களுடைய பாடல்கள் மற்ற இதில் எதுவுமே ப்ரமோட் பண்ணி இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணதில்லை. உங்களுக்காக பண்ணியிருக்காரு. என்ன சொன்னாரு, எதுக்காக இந்த
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி I am really grateful and thankful to Thalapathy Vijay. இந்த ஆனர் பண்ணதுக்கு. கேட்டேன், உடனே ஓகேன்னு சொன்னார். That shows his what a wonderful person he is. Thank you so much, Vijay. And he's a it's a very good friendship that we share, and எனக்கு பிரதர் மாதிரி அவர் அவர் அண்ட் அவர் சாங்கை பார்த்தாரு, ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் அந்த ரிலீஸ் பண்ணும்போது he was very happy, genuinely was happy. Okay and வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார். And I thank you from the bottom the heart.
Prashanth,
இன்னும் இப்போ தான் ஆரம்பிச்சு, நடிக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் நடிக்கணும், நிறைய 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 விஷயம் சாதிக்கணும், நிறைய விஷயம் பண்ணணும். பார்ப்போம்.
Prashanth,
Prashanth இங்க
வாழ்த்துக்கள் ஃபிஃப்டியத் ஃபிலிம்க்கு. It's all the more special அப்பாவோட டைரக்ஷனில் பண்ணுறது.
Thank you.
Though he said lot of improvisation பண்ணியிருக்கோம், சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம்னு, பட் அப்பேரண்ட்லி ரீமேடுன்னு அவர் சொன்ன மாதிரி நான் சொல்கிறேன். ரீமேட்னா comparisons are bound to happen. So how do you see that?
Comparisons பண்ணாலும் I think this movie will stand apart. The way the star cast and the way it's been visualised, Ravi சாரோட cinematography and the way each frame has come out, I think it will stand out.
Especially your acting, I'm saying.
That நீங்கள் தான் சொல்லணுங்க. அது I've done my job, I've done what I the best I can do. அதை நீங்கள் தான் சொல்லணும்.
Thank you.
கேளுங்க சார் அங்க.
வனிதா மேடம் பேசும்போது விஜய், தளபதி விஜய் வந்து பாலிடிக்ஸ் போறாரு, அந்த இடத்த Prashanth பிடிப்பார் அப்படின்னு
நன்றி, வணக்கம்.
Thiyagarajan sir sir
sir இங்கே thiyagarajan sir உங்களுக்கு.
சார் இப்போ வந்து Prashanth சார் வந்து நடிக்கும் போது தமிழ் படம் நடிச்சாங்க. அதில் வந்து ஊர்வசி மேடம் இருந்தாங்க, சிம்ரன் மேடம் இருந்தாங்க. அப்புறம் பாத்திர சீசனில் வந்து சிம்ரன் மேடம் இருந்தாங்க. ஸோ அவங்க அந்த படம்லாம் வந்து ஹிட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இவங்களாம் இருந்தால் வந்து இன்னும் Prashanth சார் கொஞ்சம் பூஸ்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர்லாம் உள்ளே வச்சிங்களா, இல்லை வந்து நீங்கள் நார்மலாகவே செலக்ட் பண்ணி பண்ணீங்களா?
இப்போது நம்ம ஒரு படம் ரீமேடுக்கு வாங்கும்போது இப்போ அதுலேருந்து என்ன பெட்டர்மெண்ட் பண்ணலாம். இப்போ ஒரு அதில் ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இதை எப்படி வேற ஒரு ஆர்டிஸ்ட் இந்த கேரக்டர் வந்து அதில் அது பெருசாக பண்ணி அதை கொண்டாட முடியுங்கிற யோசனை பண்ணும்போது ஒரு ஒரு கேரக்டருக்குமே பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இப்போ ஊர்வசி பண்ண கேரக்டர் வேற யாராலையுமே சத்தியமாக பண்ண முடியாது. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், அவர் சொன்ன மாதிரி நடிப்பு ராட்சசி தான் அது. அந்த சீனை உள்வாங்கி பண்ணுற. அதே மாதிரி சின்ன கேரக்டர் பூவையார், அந்த பையன் கலக்கிட்டு போயிருப்பான், ஆதேஷ் பாலா, அப்புறம் இதில் நடித்த கிரண், இது மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இதில் பண்ணியிருக்காங்க. விஜேந்திரன் ஒருத்தர், ஒரு சின்ன கேரக்டர் இருந்தால் கூட அதை வந்து பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த இந்த கேரக்டருக்கு வந்து சிம்ரன் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சது வந்து, இதுக்கு முதல்ல ஒரு டைரக்டர் இருந்தார். அவர் வந்து ஒரு இங்கிலீஷ் ஆர்டிஸ்ட் வேணும்னு கேட்டால் அந்த இங்கிலீஷ் ஆர்டிஸ்ட் கூட பேசிட்டோம். ஆனால் என் மைண்டில் வந்து அது இந்த கேரக்டர் வந்து பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் வேணும், அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் வேணும்னு நினைக்கும் போது சிம்ரன் என் மைண்டில் வந்து நான் பேசினேன், அது படம் பார்த்துச்சு, உடனே பண்ணுறேன்னு வந்து பண்ண ஆரம்பித்தேன். இப்படி தான் ஒவ்வொரு கேரக்டரும் நான் செலக்ட் பண்ணி இந்த ஆர்டிஸ்ட் தான் பண்ணணும். இதுக்கு மேலே இப்போ வனிதா கேரக்டர் வந்து ஒரு பொசசிவ் ஒய்ஃப், அது வந்து அந்த புருஷனை பிச்சு எடுத்துரும். அது வந்து உங்களில் பல பேருக்கு அனுபவப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொசசிவ் ஒய்ஃபு கிட்ட மாட்டும் போது என்ன அவஸ்தைப்படுவோம், அதை வந்து சமுத்திரக்கனி இதில் அவஸ்தைப்பட்டிருப்பார். அந்த அளவுக்கு அது வந்து நடிப்பை பிச்சு பணைஞ்சிருக்கும் அந்த படத்தில். இப்படி தான் ஒவ்வொரு கேரக்டரும் நான் செலக்ட் பண்ணேன். இது வாண்டடாக பண்ணல, இது தேவைப்பட்டது, அதுக்காக பண்ணோம். Thank you.
Thank you.
Prashanth sir, இங்க சார், உங்களுக்கு பெண்கள் ஹீரோயின்ஸ் பயங்கரமா ஃபேன்ஸ் இருக்காங்க, ரசிகர்களும் பயங்கரமா ஃபேன்ஸ் இருக்காங்க, பெண்கள்ல குறிப்பா. இதுல நீங்க ஃபிஃப்டி பிலிம்ஸ் நடிச்சிட்டீங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஹீரோயின் ரொம்ப பிடிக்கும்?
இல்லை, இப்போ ஹீரோயின்ஸ் வந்து கிடையாது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை பிரித்து பார்க்க முடியாது. ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு பிடிக்கும். ஒன்னா பிரியா.
வேற ஏதாவது கொஸ்டின்ஸ்?
இல்லை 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 she is சீரியஸாக I work lot of people. இப்போ Simran was a very good friend of mine and she's been a absolute Wonderful co star. And Priya அந்த சைட் பார்த்தீங்கன்னா வெரி, என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து she's a kind of ஒரு lift, you can sounding board மாதிரி. ஏதோ ஒரு ஐடியா வேணும் பேசணும்னா she'll give ten different versions and no, she's always been supportive of me and அப்பா and very right from movie it started. அவங்க சொன்னாங்க, படம் ஆரம்பிக்கும் போது அவங்க காஸ்டிங்ல இல்லை. End of the day வந்து we wanted her to be a part of the team and we wanted to be a part of the movie. So the way she supported the movie, the way எல்லாருமே every actor supported the movie, it's been brilliant and I'm really thankful to God for giving me such a wonderful you know actors to be a part of this film.
Sir, Aishwarya Rai கூட வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு ஜீன்ஸ்ல ஆரம்பிச்சு.
Sir, ம்
இப்போ அந்தகனுக்காக எதுவும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டீங்களா? ப்ரமோஷன் ஏதாவது அவங்க கிட்ட ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
இல்லை, இன்னும் பண்ணலங்க, இன்னும் பண்ணல. பட் இப்போ thanks for reminding.
Urvashi madam, நீங்க தமிழ் சினிமா மேடம் சினிமாவில் நடிக்க வந்து நாற்பத்தோரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ உள்ள ஹீரோயினுக்குலாம் இந்த பாக்கியம் கிடைக்கதே இல்லை. இன்னும் பிஸியா நடிச்சிட்டு இருக்கீங்க. அதை பத்தி சொல்லுங்க, இந்த வெற்றிக்கு என்ன காரணம்?
நாற்பத்தொரு வருஷம் நீங்கள் சொன்ன உடனே ஏன் ஏன் நீங்கள் அந்த மாதிரி இதை இதை பட் நான் பேபி ஆர்டிஸ்டை ஆரம்பித்து நடிப்புங்கிறதுல ஒரு ஈர்ப்பே இல்லாமல் இது வரைக்கும் தாண்டி வந்தது எப்படிங்கிறது எனக்கே வியப்பாக தான் இருக்குது. ஏன்னா கூட்டத்தில் உட்கார்றதுக்கோ நிறைய நேரம் எனக்கு அறிமுகம் இல்லாதவங்க முன்னாடி உட்காந்து ஷேர் பண்ணுறதுக்கோ எல்லாம் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாத ஒரு ஆளாக இருந்தேன். பட் சினிமா என்ன ரொம்பவே மாற்றிடுச்சு, நிறைய மாற்றிடுச்சு எனக்கு. சினிமா எனக்கு ஒரு பெண்ணுங்கிற முறையில் சுதந்திரம் கொடுத்துச்சு, வருமானம் கொடுத்துச்சு, அன்பும் பாசமும் பண்பும் சொல்லி கொடுத்துச்சு, இன்னைக்கு புகழும் கொடுத்தது. ஸோ இந்த தருணத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டேன், சினிமாவுக்கு யாருமே தேவையில்லை, சினிமாவை நமக்கு தான் தேவை. ஸோ தலை வணங்கி இருக்கிற வரைக்கும் நாம நல்லா இருப்போம்.
நன்றி. அடுத்ததாக சினிமா பத்திரிகையாளர், தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் கவிதா மற்றும் கோடங்கி அவர்கள் டாப் ஸ்டார் Prashanth அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாள் மட்டும் மரியாதை செய்கிறார்கள். அடுத்து சினிமா பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் கார்த்திக் அவர்கள் புத்தகம் எழுதியிருப்பார். Yeah, okay.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.